முருகர் மாநாடு அப்படின்றது அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையே நடந்த அந்த ஒரு யார் அதிகமாக கூட்டத்தை கூட்டுவது அப்படின்ற ஒரு போட்டியால நடத்தப்பட்ட மாநாடுன்னு சொல்லிட்டு சேகர் பாபு சொல்றாரு.
யாருக்கு பலம் அதிகம் அப்படிங்கறத அந்த கூட்டம் மூலமா தெரிய வந்திருக்குன்னு சொல்றாரு.
அந்த கூட்டத்தை பார்த்து ஒட்டுமொத்த எங்களுடைய பரிவார அமைப்புக்கு தான் பலம் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டா போதும், அவ்வளோதான்.
சார், ஜூலை 1ஆம் தேதி வந்து ட்ரெயின் ஃபேர்லாம் ஏற போகுது, அதை வந்து வித்ட்ரா பண்ணணும்னு சிஎம் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இது கேஸ் விலையெல்லாம் ஏற்றிட்டாங்க, இப்போ ட்ரெயின் விலையும் ஏறி டிக்கெட் ஃபேர்லாம் ஏறிச்சுன்னா மக்கள் பாதிக்கப்படுவாங்க.
முதல்ல தமிழக முதலமைச்சர் வந்து கேஸ் விலையை முதல்ல அவர் குறைப்பாங்க. 4 வருஷம் ஆச்சு, இன்னும் அவங்க குறைக்கவே இல்லை. அப்புறம் டீசலுக்கும் பெட்ரோலுக்கும் விலையை குறைப்பான்னு சொன்னாங்க. டீசலுக்கு மட்டும் விலையை கொஞ்சம் குறைச்சாங்க. அப்புறம் பெட்ரோலுக்கு முதலமைச்சர் வந்து வரியை குறைக்கலை இன்னும். அதெல்லாம் அவங்க தான் செய்யணும். அவங்ககிட்ட போய் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வியை என்கிட்ட வந்து கேட்குறீங்க.
இந்த 11 ஆண்டுகள்ல தமிழ் மொழிக்கு ரொம்ப ரொம்ப ஃபண்டு கம்மியாக ஒதுக்கிட்டாங்கன்ற விஷயத்தை தொடர்ந்து திமுக தரப்புல குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காங்க.
அதாவது
சான்ஸ்கிரிட்டுக்கு 2500 கோடி, தமிழுக்கு வந்து வெறும் 133 கோடியான்னு கேட்டிருக்காங்க.
ஆனால் இதே இது அவங்க கூட்டணியில் இருக்கும்போதும் இதே தொகை தான் ஒதுக்கியிருந்தாங்க. மத்திய அரசில் வந்து இதே தொகை தான் ஒதுக்கி, அப்போ வந்து அவங்க கேட்காத கேள்வியை இப்போ கூட்டணி இல்லாத போது இப்போ வந்து இங்கே நம்மள்ட்ட கேட்குறாங்க.
அந்த ரேஷியோ வந்து பெரிய கேப் இருக்குல்ல சார்.
அதாவது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி.
2500 கோடி 133 கோடி.
அவங்களுடைய கூட்டணி இருக்கும்போது ஏன் அமைதியாக இருந்துட்டு இப்போ மட்டும் அதை ஏன் ரைஸ் பண்ணுறாங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
அவர் பிரைம் மினிஸ்டர் வந்து தமிழை பத்தி
வேறு அடுத்த கேள்வி.
சார், நேற்று
ரொம்ப பேசினாரு. பட் ஏன்?
சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி 12 இருக்குது.
டெல்லியில உங்களுடைய தேசிய தலைவரை பார்த்திருக்கீங்க, எது தொடர்பா ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது?
எம்ஜிஆர் தான் தமிழ் யூனிவர்சிட்டி 1 கொண்டு வந்தார்.
கூட்டணி தொடர்பா ஏதாவது பேசுனீங்களா?
ஆமாம்,
அப்புறம் இங்கேயும் கொண்டு வரல.
ஒரு எப்படி சொல்லுங்க.
நேற்று உங்க தேசிய தலைவரை டெல்லியில மீட் பண்ணிருக்கீங்க, கூட்டணி தொடர்பா ஏதாவது பேசப்பட்டதா? என்ன மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டது?
அதாவது நாங்கள் வந்து சில விஷயங்களை இன்டோர் மீட்டிங்கில் பண்ணியிருப்போம். அதை வந்து எல்லாம் சொல்ல முடியாது எங்களுக்கு. அது தலைமை வெளியிடுவாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.